Hello broskies, welcome back to another video. இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ.
அப்படி என்ன ப்ரோ இந்த வீடியோவில் இருக்குது, அப்படி என்ன முக்கியமான வீடியோன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸை பற்றி ஒன்றும் இல்லை, பல இன்ஃப்ளூயன்சர்ஸை பற்றி பேச போகிறோம். அது என்ன இன்ஃப்ளூயன்சர்ஸ்னால் food influencers.
இந்த ஒரு ஸ்பாட்ல உங்களுக்கு 3 ஆஃபர் இருக்கு. என்ன தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்பர் 1, 2 பீர் வாங்கினா ஒரு பீர் ஃப்ரீ, இல்லனா 2 லிக்கர் வாங்கினா ஒரு liquor free. Subject to timings. Restaurant போனால நிறைய செலவாகும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் சரி. பெங்களூர்ல இந்த ஒரு ஸ்பாட்ல எல்லா நாளைக்குமே 99 ருபீஸ்க்கு பீர்.
ப்ரோ, இது செம மேட்டரா இருக்கே. இன்னும் நீங்க ஒயின் ஷாப் போய் சரக்கு வாங்க பயப்படுறீங்களா?
இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இவங்க எல்லாருமே ஃபுட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். ஆனால் இவங்க ஃபுட்டை ப்ரொமோஷன் பண்ணுறதை விட்டுட்டு ஆல்கஹாலை ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நல்ல பிளேயர்ண்ணா.
அம்மால போடான்னா போர்டு போர்டு மட்டும் தான் ஆடணும். மத்த பொருள் எடுத்துன்னு போய் மட்டை வச்சு விடு.
ஃபுட் இன்ஃப்ளூயன்சர்னால் ஃபுட்டை மட்டும் ப்ரொமோட் பண்ணுங்கடா, அதை விட்டுட்டு ஆல்கஹாலை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
வெட்டியோலி.
ஏன் ப்ரோ இவ்வளோ கோவப்படுறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லாருமே ஃபுட் இன்ஃப்ளூயன்சர் தானே, ஏன் ஃபுட்டை ப்ரொமோஷன் பண்ணுறதை விட்டுட்டு ஆல்கஹாலை ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க? எதுக்கு? காசு வாங்கினா எதனாலும் ப்ரொமோட் பண்ணலாமா? எனக்கு இன்னும் எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஏன் வந்துட்டு ஆடியன்ஸ் எல்லோரும் சும்மாவே இருக்கிறாங்க? ஏன் நீ வந்து ஏன்டா இந்த மாதிரிலாம் ப்ரொமோட் பண்ணுற? உன் சேனலை எவ்வளவோ பேர் பார்க்குறாங்க, நீ ஏன் இந்த மாதிரிலாம் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த குடினால எவ்வளோ பேர் அழிஞ்சிருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்றது யாருமே ஏன் கேட்க மாட்றாங்க? எதனால்? வெல், நிறைய பேர் வந்துட்டு சும்மா அதை பார்த்துட்டு ஓகே அப்படின்னு கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. பட் என்னால் அந்த மாதிரி பார்க்க முடியலை. இவன் ஈஸியாக வந்துட்டு இவங்க எல்லாரும் ஆல்கஹாலை ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. மூச்சுக்கு 300 தடவை இந்த மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணிவிட்டு அவங்க காசு வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் இதை பார்த்துட்டு சரி நம்ம சும்மா குடிச்சு பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிலரால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இவங்க ஃபுட்டை ப்ரொமோஷன் பண்ணுற வரைக்கும் அது தப்பு சரின்றதை நான் சொல்ல வரல. அவன் வந்துட்டு என்னென்னாலும் பண்ணிட்டு போகிறான், ப்ரொமோட் பண்ணுறான், பண்ணாமல் போகிறான், காசு வாங்குறான் வாங்காமல் போகிறான், அது நமக்கு தேவையில்லை. இவன் ஆல்கஹால் இவங்க ப்ரொமோட் பண்ணுறது தான் பிரச்சனையே. இதை பார்த்து நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம், ஓகேவா? இந்த மாதிரி ஆல்கஹால் அடிக்ஷன்னால பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அது நானே என் கண்ணார பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுறவங்கள தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறாங்கன்னா ஏன் இந்த மாதிரி ஆல்கஹால் ப்ரொமோட் பண்ண நீங்கள் கேளுங்க. நான் வந்து உன்னை ஃபாலோ பண்ணியிருக்கேன், நீ ஏன் எனக்கு ராங்கான ஒரு விஷயத்தை வந்து எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற, எதனால நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் அவங்க மாறுவாங்க, ஓகேவா? ஃபுட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆன இவங்களுக்கு தான் வந்துட்டு ஒரு இதுக்காக பண்ணுறாங்க, ஒரு வெல் அமௌண்ட்டுக்காக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்க. டாக்டர் ஒருத்தர் அவரே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வெளில போறீங்களா, எப்பயாவது நீங்கள் பீர் அடிக்கணும்னு தோணுதா அடிங்க அப்படின்னு அவரே ப்ரொமோட் பண்ணுறாரு. அதாவது அவரே வந்துட்டு இது நல்ல விஷயமா அவர் வந்து கன்வே பண்ணுறாரு. இல்லை அவங்க பார்க்குறவங்க சரி டாக்டர் தானே இவரே சொல்கிறாரு என்ன அப்படின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க, ஓகேவா? வெல் அவரால் முடியலாம் இந்த மாதிரி கொஞ்சமாக குடிச்சிட்டு ஓகே எனக்கு அதுதானே அப்படின்ற மாதிரி இருக்கலாம். நான் எல்லாராலையும் அந்த மாதிரி இருக்க முடியாது. குடிச்சாங்கன்னா அவங்க அடிக்ட் ஆக 100க்கு 70% வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? இந்த மாதிரி ராங்கான இன்ஃபர்மேஷனையும் அப்புறம் ராங்கான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்களையும் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணாதீங்க. இவங்கெல்லாம் எதிர்த்து கேள்வி கேளுங்க. அதுதான் ஒரு நல்ல வழியில் கொண்டு போகணும்னு நான் நம்புறேன். Thank you.